வணக்கம். அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. குறள் எண் அறுநூற்றி இருபத்தி மூன்று. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இடும்பைக்கு அப்படின்னா துன்பத்திற்கு, இடும்பை படுப்பர் துன்பத்தை தருபவர், அதாவது துன்பத்திற்கே துன்பத்தை தருபவர். இடும்பைக்கு இடும்பை படாதவர், அந்த துன்பத்திற்கு எவ் அந்த துன்பமானது எவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு கலங்காதவராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, துன்பத்திற்கே ஒரு துன்பத்தை தரக்கூடிய அளவு வலிமை கொண்டவர் அந்த துன்பத்தால் எத்தகைய துன்பம் வந்தாலும் அதற்கு கலங்கப்படாதவராக இருப்பார். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: துன்பத்திற்கு வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் தந்து அதனை வென்று விடுவார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.